நெருங்குவதால் கோடை காலம் நெருங்குவதால் ஒவ்வொரு இடத்திலும் குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு அனைத்து இடங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் துறையினுடைய அதிகாரிகள் அழைத்து பேசி எந்தெந்த இடத்தில் எவ்வளவு த குடிநீர் தந்து கொண்டிருக்கிறீர்கள் ஏதாவது பற்றாக்குறை இருக்கிறதா என்பதை கேட்டறிந்து அப்படி ஒரு சில இடங்களிலே இருக்கிற நம்ம குழாய்கள் இடங்களை குழாய்களை பழுது நீக்கவும் மோட்டார் புதிதாக அமைக்க வேண்டிய இடத்துல மோட்டாரை அமைக்கவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருவதற்கு உரிய கூட்டமாக இது கூட்டம் நடத்தப்பட்டது அனைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் விரிவாக விவாதிக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் வேறு ஏதாவது மொத்தம் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி தந்தூர் கொடுத்துக்கிட்டு ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி இப்போ புதுசாக வந்து நூற்றம்பது எம்எல்டி இப்போது சேர்ந்துருக்குது இந்த நூற்றம்பது எம்எல்டி சேர்ந்தாலும் இப்போ கொஞ்சம் வெளியில் வெயில் காலங்கிறதுனால இயற்கையிலேருந்து வர தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அதை இந்த நூற்றம்பது எம்எல்டி மூலம் வச்சு புதிய குழாய்கள்லாம் பதிச்சு பல இடங்களில் எந்த இடத்துலையும் தண்ணீர் தட்டுப்பாடு வராமல் செய்யறதுக்கு எல்லா வேலையும் முடித்து தண்ணி அந்த தண்ணியில் வந்து தொடர்ந்து இந்த ஆண்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சிஎம் டேவிலேருந்து கடந்த ஆண்டு ஆயிரம் கோடி கொடுத்தாங்க அந்த ஆயிரம் கோடியில் ஐநூறு கோடி மெட்ரோ வாட்டர் கொடுத்துருக்காங்க நூற்றம்பது கோடி மாநகராட்சி கொடுத்துருக்குறாங்க கடந்த ஆண்டு கொடுத்தது இந்த ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி வட சென்னையில் இருக்கிற குழாய்களை மாற்றுவதற்காக நிதிக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் எந்தெந்த இடத்தில் தேவையோ அந்த பணி தொடங்கும் இப்போ நீ சென்னை பொழுது பல இடங்களில் எல்லா இடத்துலையும் ஹோன் சோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் எடுக்கிற இடத்துல எடுக்கிறோம் ஏரியிலேருந்து நம்முடைய ஆற்று படுகையிலேருந்து எடுக்கிற இடம்லாம் தண்ணி இருக்குது எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்முடைய கணக்கை எப்படி போனோம்னா இந்த காலம் முழுவதும் கணக்கு பார்க்குறோம் எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வச்சு இல்லை வாய்ப்பு இல்லை மற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ புதுசாக கோவையில் வந்து நூற்றி எழுபது எம்எல்டி ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டோம் திருப்பூரில் நூற்றி தொண்ணூறு எம்எல்டி ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சுட்டோம் சென்னையில் நூற்றம்பது எம்எல்டி ஆரம்பிச்சிட்டோம் இப்போ மதுரையில் நூற்றி எழுபது எம்எல்டிக்கு ரெடி பண்ணிட்டோம்னா அது முடிகிற தருவாயில் இருக்குது இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுது தேவைப்படலாம் திட்டங்களை நிறைவேற்றி திறந்துட்டோம் அதனால் ஒன்றும் வாய்ப்பு கட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை வாய்ப்பு வீராணத்துலேருந்து வர தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கா அவங்க காவிரியிலேருந்து தண்ணி வரலாம் அதுக்காக தான் இந்த நூற்றம்பது எம்எல்டி இதை கொடுத்துட்டோம் வேற ஒரு இடத்துலையும் பார்த்தா எல்லா இடத்துலையும் சரியாக இருக்கு சரியாக இருக்கும் தேவைப்பட்டால் அந்த தேவைப்பட்டா அந்த கல்குவாரியை எடுப்போம் அதிலெல்லாம் ஒன்று மாற்றணும் அதெல்லாம் எடுப்போம் அது மட்டும் இல்ல திருச்சூலத்துல இருந்து இப்போ புதுசாக போட்டுருக்கோம் திரிச்சூலத்தில் அஞ்சு எம்எல்டி ஒன்று போட்டுருக்கோம் இந்த சைடு புதுசாக போடுறதுக்குள்ள எஸ்டிமேட்டு பேசிட்டு இடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க ஏன்னா எந்தெந்த இடத்துல அங்கங்கே தண்ணீர் எங்கே இருக்கிறதோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல டிபிஆர் போடுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு மக்கள் மற்ற இடங்களில்

I <laughs> do